அப்படி பார்த்தால் எனக்கும் பதிமூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான வாக்குகள் கிடைத்ததுதானே. திரு சுமந்திரன் அவர்களுடைய வாக்குக்கும் எனக்கும் இடையில் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்படி என்றால் நானும் சொல்லலாமா, நானும் பாராளுமன்ற உறுப்பினர் தான் என்று? சின்ன பிள்ளைத்தனமான கருத்து. இலங்கையிலே தற்பொழுது இருப்பது விகிதாசார பிரதிநிதித்துவம். ஆகவே அந்த தேர்தல் முறையின் பிரகாரம் யாழ்ப்பாணத்திலே தமிழரசு கட்சிக்கும் ஒரு ஆசனம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஒரு ஆசனம். ஆகவே தேர்தல் முடிவுகளில் இருந்து தெளிவாகின்ற
கிட்டத்தட்ட திரு சுமந்திரன் அவர்களுக்கும் திரு கஜேந்திரகுமார் அவர்களுக்கும் யாழ் மாவட்டத்தில் கிடைத்த அங்கீகாரம் என்பது சமன் என்று சொல்லுகின்றார்.
அவ்வாறு சொல்ல முடியாது. திரு சுமந்திரன் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய விருப்பு வாக்குகளை பார்த்தீர்கள் என்றால் அது அவரோகணத்திலே குறைந்து கொண்டே போகிறது.
ஆம், அவர் இன்னும் ஒன்றையும் கூறுகின்றார் தொடர்ந்து. அதாவது சுமந்திரன் அவர்கள் நிராகரிக்கப்பட்டவர் என்றால் கஜேந்திரகுமாரன் நிராகரிக்கப்பட்டவர் தான் இந்த வாக்கு வீதத்தின் அடிப்படையில் என்கின்றார்.
அப்படி சொல்ல முடியாது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் பெருவாரியான விருப்பு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்தில் இருப்பவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். ஆனால் திரு சுமந்திரன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே போட்ட பட்டியலை பார்த்தீர்கள் என்றால் ஒன்பது வேட்பாளர்களில் திரு ஸ்ரீதரனை தவிர மிச்ச ஏழு வேட்பாளர்களையும் தனக்கு சார்பான திரு சாணக்கியனை போன்ற தனக்கு அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களைத்தான் சுமந்திரன் அவர்கள் வேட்பாளர்களாக போட்டு அவர்களுடைய வாக்குகளையும் தான் எடுத்துத்தான் அவர் பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். ஆகவே அந்த சுமந்திரன் பெற்ற பதினாலாயிரத்தி சொச்ச வாக்குகள் என்பது சுமந்திரன் தனி மனிதராக பெற்ற வாக்குகள் அல்ல. அவரும் அவருடைய ஏழு குட்டி முகவர்களும் பெற்ற வாக்குகளாகத்தான் அவற்றை நாங்கள் பார்க்க வேண்டும். திரு சயந்தன்ல இருந்து சுயர்தன்ல இருந்து ஏழு பேருமே திரு சுமந்திரனுடைய முகவர்கள். ஆகவே அவர்கள் சுமந்திரனை வெல்ல வைப்பதற்காகத்தான் அந்த ஏழு பேரும் போட்டியிட்டிருந்தார்கள். ஆகவே சுமந்திரன் பெற்ற வாக்குகள் தனி சுமந்திரனுடைய வாக்குகள் அல்ல, அவரும் அவரு கீழே போட்டியிட்ட ஏழு பேரும் பெற்ற வாக்குகளாகத்தான் அதை நாங்கள் கருத வேண்டும்.